தமிழ் மூவேந்தர்களை வென்று தமிழகத்தை ஆண்ட களப்பிரர் காலம் முதல் பல்லவர் காலம் வரையிலான தமிழகத்தின் எழுச்சிமிகு வரலாறு இது. அறியப்படாத தமிழகத்தின் அரசியல் வரலாற்றை அறிந்து கொள்ள WhiteSheet history Tamil YouTube சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். களப்பிரர்கள் தமிழ்நாட்டை ஆண்ட காலத்தில் அவர்களுக்கு கீழடங்கியிருந்த சேர சோழ பாண்டிய வம்சத்தினரை பற்றிய தெளிவான வரலாறு நமக்கு கிடைக்கவில்லை. பாண்டிய நாட்டில் களப்பிரருக்கு கீழடங்கியிருந்த பாண்டிய வம்சத்தைச் சேர்ந்த ஒரு பாண்டியன் தன் இரு மகன்களையும் தமிழர் சேனையையும் அழைத்துக் கொண்டு இலங்கைக்கு சென்றான் என்பது சூலவம்சம் என்னும் இலங்கை வரலாற்று நூலிலிருந்து தெரியப்படுகிறது. பாண்டு என்று சூலவம்சம் குறிப்பிடும் இந்த பாண்டியன் கிபி நானூற்று முப்பத்து ஆறில் இலங்கையை ஆண்டு கொண்டிருந்த மித்தசேனன் என்ற சிங்கள மன்னனுடன் போரிட்டான். போரில் மித்தசேனன் இறந்து போனான். பாண்டியன் இலங்கையின் அரசாட்சியை கைப்பற்றினான். பாண்டியனின் இலங்கை ராஜ்யத்தின் வடக்கு, கிழக்கு, மேற்கில் கடல்களும் தெற்கு எல்லையாக இலங்கையின் பெரிய ஆறான மாவாலுக கங்கையும் அமைந்திருந்தன. அனுராதபுரத்தை தலைநகராக கொண்டு பாண்டியன் இலங்கையை அரசாண்ட போது சிங்கள அரச வம்சத்தினரும் பெருங்குடி மக்களும் இலங்கையின் தென்கிழக்கில் இருந்த ரோகண நாட்டிற்கு சென்று விட்டார்கள். ரோகண நாடு அக்காலத்தில் கலகக்காரர்களுக்கு புகலிடமாக இருந்தது. ரோகண நாட்டிற்கு சென்ற சிங்களர்கள் தனக்கு எதிராக கலகம் செய்வார்கள் என்பதை அறிந்த பாண்டியன் தனது ராஜ்யத்தின் தெற்கு எல்லையில் இருபத்தொரு கோட்டைகளை அமைத்து பாதுகாப்பை பலப்படுத்தினார். அனுராதபுரத்தில் மகா விகாரை என்னும் பௌத்த பள்ளியொன்று இருந்தது. அந்த பௌத்த விகாரையில் மௌரிய வம்சத்தைச் சேர்ந்த பௌத்த பிக்கு ஒருவன் இருந்தான். அந்த பிக்குவின் தங்கை மகனான தாதுசேனன் என்பவன் அந்த பௌத்த விகாரையில் பௌத்த மத நூல்களை கற்றுக்கொண்டிருந்தான். தாதுசேனனுக்கு அரசாளும் யோகம் இருக்கிறது என்று நம்பிய பௌத்த பிக்கு அவனுக்கு பௌத்த நூல்களை கற்பிப்பதற்கு பதிலாக அரசியல் நூல்களை கற்பித்துக் கொண்டிருந்தான். பௌத்த விகாரையில் இருக்கும் தாதுசேனன் தனக்கு எதிராக கலகம் செய்ய திட்டமிட்டிருப்பதை அறிந்த பாண்டியன் அவனை சிறைப்பிடித்து வர தனது வீரர்களை அனுப்பினான். அதை முன்பே அறிந்து கொண்ட தாதுசேனனும் அவனுடைய மாமனான பௌத்த பிக்குவும் அனுராதபுரத்தை விட்டு நீங்கி தெற்கு எல்லையான மாவாலுக கங்கையை கடந்த தென்கிழக்கில் இருந்த ரோகண நாட்டிற்கு சென்று விட்டார்கள். ஏற்கனவே ரோகண நாட்டில் தஞ்சமடைந்திருந்த பாண்டியனின் எதிரிகளுடன் தாதுசேனன் சேர்ந்து கொண்டு பாண்டியனுக்கு எதிராக கலகம் செய்யும் வாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருந்தான். பாண்டியனின் மறைவிற்கு பிறகு அவனுடைய மூத்த மகன் பரிந்தன் இலங்கையின் அரசனானான். மூன்றாண்டுகள் இலங்கையை ஆண்ட பரிந்தன் கிபி நானூற்று நாற்பத்து நான்கில் காலமானான். அதன் பிறகு பரிந்தனின் தம்பியான குட்ட பரிந்தன், அதாவது இளம் பரிந்தன், இலங்கையின் அரசனானான். இவனது ஆட்சி காலத்தில் ரோகண நாட்டிலிருந்த தாதுசேனன் படையை திரட்டி கொண்டு போருக்கு வந்தான். குட்டபரிந்தன் தாதுசேனனின் படையுடன் போரிட்டு வென்றான். தாதுசேனன் போர்க்களத்தை விட்டு ஓடினான். பதினாறு ஆண்டுகள் இலங்கையை ஆண்ட குட்டபரிந்தன் பல நன்மையான செயல்களையும் தீமையான செயல்களையும் செய்தான் என்று சூலவம்சம் கூறுகின்றது. அனுராதபுரத்தில் கிடைத்த கல்வெட்டு சாசனத்தில் குட்டபரிந்தன் பரிதேவன் என்றும் புத்ததாசன் என்றும் கூறப்படுகிறான். அவனுடைய ராணி பௌத்த விகாரைக்கு தானம் அளித்ததையும் அந்த கல்வெட்டு கூறுகின்றது. குட்டபரிந்தனுக்கு பிறகு பாண்டிய வம்சத்தினரில் ஒருவனான திரிதரன் என்பவன் இலங்கையின் அரசனானான். திரிதரன் அரியணை ஏறிய இரண்டாம் மாதத்தில் தாதுசேனன் படையை திரட்டி போரிட வந்தான். போர்க்களத்தில் திரிதரன் வீரமரணம் அடைந்தாலும் திரிதரனின் படையே வெற்றி கண்டது. போரில் தோல்வியுற்ற தாதுசேனன் போர்க்களத்தை விட்டு ஓடினான். திரிதரனுக்கு பிறகு பாண்டியன் தாட்டியன் கிபி நானூற்று அறுபதில் இலங்கையின் அரசனானான். இவனுக்கும் தாதுசேனனுக்கும் இடையே பல போர்கள் நடந்திருக்க வேண்டும் என்று தெரிகிறது. இறுதியாக நடந்த போரில் பாண்டியன் தாட்டியன் இறந்து போனான். ஆனாலும் வெற்றி தாட்டியனுக்கே கிடைத்தது. பாண்டியன் தாட்டியனுக்கு பிறகு பிட்டியன் கிபி நானூற்று அறுபத்து மூன்றில் இலங்கையின் அரசனானான். களப்பிரர் தமிழகத்தை அரசாட்சி செய்து கொண்டிருந்த காலத்தில் இலங்கையை அரசாண்ட பாண்டிய வம்சத்தில் இவனே கடைசி பாண்டியனாவான். பிட்டியன் அரியணை ஏறிய ஏழாம் மாதத்தில் தாதுசேனன் படையெடுத்து வந்தான். அந்த போரில் பாண்டியன் பிட்டியன் இறந்து போனான். போரில் வெற்றி பெற்ற தாதுசேனன் இலங்கையின் அரசாட்சியை கைப்பற்றினான். களப்பிரர் காலத்தில் இலங்கையை அரசாண்ட இந்த பாண்டிய வம்சத்தினரின் வரலாற்றை இலங்கை வரலாற்று நூலான சூலவம்சத்திலிருந்து நாம் அறிகிறோம். களப்பிரர் தமிழகத்தை ஆண்ட காலத்தில் சோழ வம்சத்தினரும் களப்பிரருக்கு கீழடங்கியே இருந்திருக்க வேண்டும் என்று தெரிகின்றது. களப்பிரருக்கு கீழடங்கியிருந்த சோழ வம்சத்தைச் சேர்ந்த ஒருவன் தமிழகத்திற்கு வடக்கே இருந்த தெலுங்கு நாட்டிற்கு சென்று அங்கே ஒரு சிறிய ராஜ்யத்தை அமைத்துக் கொண்டு அரசாண்டான். இன்றைய கடப்பா, கர்னூல் மாவட்டங்கள் அன்று ரேநாடு ஏழாயிரம் என்று பெயர் பெற்றிருந்தன. அந்த ரேநாட்டை ஆண்ட சோழர்கள் ரேநாட்டு சோழர்கள் என்று அழைக்கப்பட்டனர். சீன யாத்ரிகர் யுவான் சுவாங் தனது பயண குறிப்பில் அமராவதிக்கும் காஞ்சிக்கும் இடையில் சுழிய நாடு இருந்தது என குறிப்பிட்டிருக்கிறார். இந்த சுழிய நாடு என்பது ரேநாட்டு சோழர்கள் ஆண்ட சோழ நாட்டையே குறிக்கிறது.
ரேநாட்டை சோழ வம்சத்தினர் அரசாண்டனர் என்கிற வரலாறு பல நூற்றாண்டுகளாக மறைந்திருந்தது. அந்த வரலாறு அண்மை காலத்தில் தெலுங்கு நாட்டு கடப்பா மாவட்டத்தில் கிடைக்கப்பெற்ற கல்வெட்டு சாசனங்களிலிருந்து செப்பேடுகளிலிருந்தும் நமக்கு தெரிய வந்தது. ரேநாட்டை ஆண்ட சோழர்கள் அங்கு நிலைத்து நின்ற போதிலும் அவர்கள் சுதந்திரர்களாக இருக்கவில்லை. தங்களை விட வலிமை பெற்றிருந்த பேரரசர்களின் துணை கொண்டே அவர்கள் ஆட்சி நடந்தது. தொடக்கத்தில் தொண்டை நாட்டு பல்லவர்களை சார்ந்திருந்த ரேநாட்டு சோழர்கள் பிறகு மேலை சாளுக்கியர் வலிமை பெற்றதும் அவர்களின் துணை கொண்டு ஆட்சி நடத்தினர். ஏறத்தாழ கிபி நானூற்று எழுபத்தைந்து முதல் ஐநூற்று எழுபத்து ஐந்து வரை ரேநாட்டை ஆண்ட சோழர்கள் பிற்காலத்தில் தெலுங்கராகவே மாறிவிட்டனர். ஆனால் அவர்கள் தங்களை கரிகால் சோழனின் குலத்தவர் என்று கூறிக்கொண்டதுடன் புலி சின்னத்தையே தங்களின் சின்னமாகவும் கொண்டிருந்தனர் என்பதை அவர்களின் கல்வெட்டுகளும் செப்பேடுகளும் நமக்கு அறிவிக்கின்றன. தொடரும். விருப்பு வெறுப்பில்லாத பார்வையில் சான்றுகளின் அடிப்படையில் பழந்தமிழகத்தின் வரலாற்றை கூறும் WHITESHEET history Tamil YouTube சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். அறியாத வரலாற்றை அறிந்து கொள்ள ஆர்வம் கொள்வோம்.